தமிழகத்தில் 7 மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கதா தகவல் வந்திருக்கு. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அண்ட் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழக உள் மாவட்டங்களில் வெப்பத்தின் தாக்கம் 3 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட கொளுத்திட்டு வருது. தமிழகத்தோட ஒரு சில இடங்களில் கோடை மழை பெய்து வருது. தமிழகத்தில் கோடை வெயில் வாட்டி வதைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு வெப்ப அலை வீசிட்டு இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்பத்தோட தாக்கம் 3 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட கொளுத்திட்டு வருது. வெயிலின் தாக்கம் ஒருபுறம் இருந்தாலும் கூட தமிழகத்தில் ஒரு சில இடங்கள்ல கோடை மழை பெய்து வருது. அது அப்பகுதி மக்களுக்கு கொஞ்சம் ஆறுதலை கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்களில் வெப்ப அலை தாக்கம் இருக்கும் அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தமிழகத்துல 7 மாவட்டங்கள்ல இன்று காலை 10 மணி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கதா சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னா ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், கடலூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய 7 மாவட்டங்கள்ல லேசான இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. யார் யாரெல்லாம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்க, அங்கே வெயில் எவ்வளோ கொளுத்திட்டு வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.